என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதையா, சருகான மலர் மீண்டும் மலராதையா, கனவான கதை மீண்டும் தொடராதையா, கனவான கதை மீண்டும் தொடராதையா, அன்பான அவளோடு மகிழ்வாயையா, என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய், என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். நான் அந்த பாடுறேங்க ஐயா.
ஆ
என்ன ஏதாவது ஒரு பட்டிமன்றம் நீங்கள் நிறைய பண்ணுறது இன்னிசை பட்டிமன்றம் தானே பண்ணுறீங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன். ஏன் எங்களை வந்து பட்டிமன்றத்துக்கு ஒரு சைடு பேச்சாளர் நீங்கள் போடக்கூடாது, ஏன் போட மாட்டேங்கிறீங்க?
ஆ
நான் ஒரு கோரிக்கையாக உங்கள்கிட்ட வைக்கிறேங்க ஐயா.
உங்க மனைவியோட திறமையை ஒரு இடத்துல வெளியில கொண்டு போகாம நம்ம வீட்டுக்குள்ள முடக்கி வச்சிருக்கிறதும் ஒரு பிற்போக்குத்தனமான சிந்தனை இல்லையா?
எல்லா ஊர்கள்லையுமே பட்டிமன்றம் பேச போகக்கூடியவங்களை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பது கிடையாது. அவர்களை ஒரு ஆடல் பாடல் நடத்துகின்ற ஒரு நங்கையர்கள் போலதான் நடத்துறாங்க. இப்ப நான் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு கார் வாங்கியிருக்கிறேன். அந்த கார் வாங்கிறதுக்கான காரணம் வந்து நான் சொகுசா போகணும் என்பதற்காக கிடையாது. பல இடங்கள்ல அவமானப்பட்டேன்.